ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான ரெசிபி பார்க்க போகிறோம். புதினா புலாவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், ஒரு 10 நம்பர் சின்ன வெங்காயம், புதினா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அதுக்கு மேலேயே வந்து புதினா போட்டு அதுக்கு மேலேயே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கி விட்டாச்சு. இப்போது 2 தக்காளி எடுத்து வச்சதை ஆட் பண்ணியிருக்கோம். இதுவும் நல்லா வணங்கட்டும். இது நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ உப்பு நல்லா வணங்கி தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம இந்த ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்ச புதினாவை இது கூட ஆட் பண்ணிடலாம். அதை அலசி தண்ணி சேர்த்துருக்கேன். இது 2 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரைஸை ஃபஸ்ட்டு ரைஸ் மட்டும் தனியாக எடுத்து கலந்து விட்ருக்கேன். இது கூடவே ரைஸுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். நல்லா தண்ணி ட்ரை ஆகிற ஸ்டேஜ், இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே குக்கரை மூடி போட்டு மூடி விட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், ஒரு அருமையான புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் டச் பண்ணுங்கள்.